வேலை வாய்ப்பு. இப்ப எங்கட இளைஞர்கள் யுவதிகளுக்கு வந்து வேலை வாய்ப்புன்றது வந்து ஒரு முக்கிய ஒரு பெரிய பிரச்சனையா காணப்படுது. ஆனா இந்த Keels வந்த அப்புறம் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
உண்மையில நான் இப்பதான் பார்த்தேன். பாத்தீங்கன்னு சொன்னா உள்ளுக்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான
வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட AK Moments Amsan Kirushna. இன்னைக்கு நாங்க என்ன பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னா Keels. எல்லாரும் யோசிப்பியல் என்னடா Keels வந்து எல்லாருமே யூடியூப் வீடியோ போட்டுட்டாங்க, நீங்க எவ்வளவு ஸ்லோ உண்டு. என்ன ரீசன்டா கொஞ்சம் பிஸியா போயிட்டோம். அதான் இன்றைக்கு வந்து நானும் அண்ணாவும் மற்ற எங்களை கேமராமேன் அண்ணாவும் இன்றைக்கு தான் வந்த நாங்கள். இந்த வீடியோ வந்து பழமையா இருக்கிறத விட ஒரு வித்தியாசமா இருக்கும். ஒரு சமுதாயத்துக்கு தேவையான சில கருத்துக்களை நாங்கள் சொல்லலாம்னு சொல்லி தான் வந்த நாங்கள்.
கட்டாயம் கட்டாயம்.
இப்ப அண்ணாவுக்கு கேட்போம். இப்ப அண்ணாவும் வந்து முதல் முறையா எங்களை யூடியூப் வீடியோல இணைஞ்சிருக்கிறார். இந்த Keelsஐ பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
உண்மையில சொல்ல போனால் வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இனி இல்லைன்ற ஒரு அத்தியாவசியமான ஒரு விஷயம்தான் இந்த Keelsன்றது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையில பல்வேறு இடங்கள்ல வந்து எல்லா இடத்துலயும் வந்து பிரான்ச்சஸ் இருக்குது. இல்ல யாழ்ப்பாணத்தை தவிர மிச்ச எல்லா இடத்துலயும் வந்து பிரான்ச்சஸ் இருக்கிற நீங்க பார்க்கக்கூடிய இருக்கு. முதல் முதல் வந்து யாழ்ப்பாணத்துல இதை போட்டுருக்காங்க. இதால வந்து நிறைய நல்ல விஷயங்கள் மக்களுக்கு வந்து கிடைச்சு கொண்டிருக்கு. ஓகே அம்சன், இந்த Keelsஐ பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உண்மையான கண்ணோட்டத்துல வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நன்மையான விஷயங்கள் தீமையான விஷயங்கள்னு சொல்லி பார்க்கல இந்த Keelsஐ பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் நல்லா இருக்குன்னு சொல்லி.
உண்மையாவே சமுதாயத்துக்கு ஒரு கருத்து ஒன்று சொல்ல வேண்டியிருக்கு. இந்த Keels வந்தது எங்களோட யாழ்ப்பாண சமுதாயத்துக்கு ஒரு விதத்துல நல்லது, இன்னொரு விதத்துல பாதகம் ஒன்று சொல்லி சொல்லலாம். எந்த விதத்துல நல்லதுன்னு சொல்லி சொன்னா, நாங்கள் வந்து இந்த சூப்பர் மார்க்கெட் வழியா எல்லா பொருளையும் நாங்கள் இங்கேயே பெற்றுக்கொள்றது ஈஸியா இருக்கும்.
கண்டிப்பா
அதோட சந்தை விலையை விட குறைவுன்னு சொல்லி சொல்லி இருக்கணும். இது நாங்கள் உள்ள பார்த்தா தான் தெரியும். அதோட ஒரு பாதகம் என்னென்றா, எங்களோட கிராமத்துல இருக்கிற சில்லறை வியாபாரிகளுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு பாதகமா தான் காணப்படுது.
கட்டாயம் கட்டாயம்.
இந்த மாதிரி எங்களோட சமுதாயத்துக்கு ஒரு விதத்துல நல்லதா இருந்தாலும் ஒரு விதத்துல பாதகமா தான் இருக்கு.
இப்ப பொறுத்த வரைக்கும் அம்சன் பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த Keelsன்றது வந்து அன்றாடம் கூலி தொழில் வருமானம் பெறுற ஆட்களுக்கு வந்து இந்த Keels சென்டர் வந்து ஒரு கனவா தான் இருக்க போகுது. பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நாலாந்திரம் இப்ப சராசரி வந்து ஒரு 5000 ரூபாய்க்கு மேல வருமானத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய ஆட்களுக்கு வந்து Keels வந்து நார்மலா இருக்கும். ஆனால் இப்ப நாங்கள் எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமா வந்து ஒரு விஷயத்த கொடுக்கணும்னு சொல்லி சொன்னால் இப்ப குறைஞ்ச வருமானம் பெறுற ஆட்கள் வந்து Keels நாடகக்குள்ள அவர்களுக்கு வந்து ஒரு கேள்வி இருக்கும். என்னன்னு சொல்லி சொன்னால் இப்ப ஒரு சின்ன ஜாமான் வாங்குறதா இருந்தாலும் வந்து கீல்ஸுக்குள்ள வந்து வாங்கணும்ன்றதை பற்றி அவர்கள் யோசிக்கிறான்.
முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
சொல்லுவோம்.
இந்த Keels முதலாவது நாள் பிசினஸ் எவ்வளோன்னு தெரியுமா உங்களுக்கு?
உண்மையா தெரியாது.
கிட்டத்தட்ட 1.9 பில்லியன், அதாவது 1,90,00,000.
ஓ,
யோசிச்சு பாருங்க, எங்களோட யாழ்ப்பாணத்தை இவ்வளவு காசு இருக்கும்னு சொல்லி ஒரு ஆச்சரியமா இருக்கு. அதாவது முதல் நாள் பிசினஸ் தனியாவே 1.9 பில்லியன் சொல்லிக்க இவ்வளவு நாள் பிசினஸ் எவ்வளவா இருக்கும் கம்பேர் பண்ணி பாருங்க.
இன்றைக்கு நான் நினைக்கிற மாதிரி இந்த Keels வந்து திறந்து ஒரு 10 நாளுக்கு மேல வரும்னு நினைக்கிறேன். நீங்க சொல்றதை பார்த்தால் நாட்டின் மொத்த வருமானம் வந்து இதுக்கெல்லாம் இருக்கு.
அதுதான் நாடு வந்து கடல்ல இருக்கு கடல்ல இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. யாழ்ப்பாணத்துக்கு வந்தாலே நாட்டின் கடனை அழிச்சிடலாம் போல இருக்கு.
ஆனால் கஸ்டமர்ஸுக்கும் குறைவில்லை பாருங்க, அவ்வளவு பேர் பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு தான் போயிடும்.
டெய்லி சனம் வந்து கொண்டே தான் போகுது. அதோட முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த Keels, அதாவது இந்த சூப்பர் மார்க்கெட் பழக்கத்தை எங்களுக்கு அறிமுகப்படுத்தினது எங்களோட வெளிநாட்டுக்காரர்னு சொல்லலாம். இப்ப வெளிநாட்டுக்காரர் எங்களோட ஃபாரினர்ஸ், இப்போ சுவிஸ் லண்டன்ல இருந்து வர ஃபாரினர்ஸோட நாங்க இங்க வந்து ஒரு சாமான் வந்து பர்ச்சேஸ் பண்றோம். அதே கிரெடிட் கார்டு மூலமா பணம் செலுத்தினோம். ஆனா இப்ப எங்களோட அன்றாட கூலி தொழிலாளர்கள் என்ன செய்யணும், 2500 ரூபாய் சம்பளம் வேண்டா இங்க வந்து யோசிப்பாங்க, ஒரு சாமான் எடுத்தா இங்க மரியாதை இல்லை, பாக்குறவன் என்ன யோசிப்பான்னு சொல்லிட்டு அவன் ஒரு நாள் சம்பளம் ஃபுல்லாவே இங்க போகுது.
உண்மையான விஷயம். மற்றது அவங்களோட மனநிலை வந்து ஓரளவுல பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கும். எங்களுக்கு இந்த அளவுக்கு சாமான பர்ச்சேஸ் பண்ண இருக்கேன்னு சொல்லி அவங்களோட மனநிலை வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த விஷயம் நாங்கள் கட்டாயம் வந்து கருத்துல கொள்வோம்.
அதுதான் உண்மையிலேயே சமுதாயத்துக்கு நான் ஒரு விழிப்புணர்வு மாதிரி சொல்லத்தான் வேணும்.
இப்ப நாங்கள் Keels திறந்தது நன்மையோ தீமையோன்னு சொல்லித்தான் நாங்கள் பாக்குறோமே தவிர ஒரு தட்ட மனசையும் வந்து புண்படுத்துறதுக்காக இந்த வீடியோ எடுக்க இல்லை.
ஏனண்டா எல்லா யூடியூபர்ஸ் மாதிரியும் செய்யாம வித்தியாசமா சமுதாயத்துக்கு ஒரு நல்ல கருத்தை சொல்லணும்ன்றதான் நானும் வேணா வந்துடுறாங்க.
கட்டாயம்.
சரி இப்ப
சோ உள்ளுக்குள்ள நாங்கள்
நிறைய அலட்ட விரும்பல, உள்ளுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
உள்ளுக்குள்ள வாய் பார்ப்போம்.
எல்லாம் உண்மையா நல்லா தான் இருக்குது. பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா 25% 40% ஒவ்வொன்றுலயும்
எல்லாம் கலந்துருக்காங்க.
உப்பெல்லாம் கலந்துருக்குறாங்க. இன்னும் ஆஃபர் போட்டிருக்கோம். பேபி நீட்ஸ், அதாவது சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் இதுல இருக்கு. இது அனிமல்ஸுக்கு போடுற ஃபுட் ஐட்டம்ஸ், இங்க மீனுக்கு போடுறது, நாய், பூனை, அப்படி ஒவ்வொரு ஒரு அனிமல்ஸுக்கும் போடக்கூடிய ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் இந்த வரிசையில இருக்கு பாருங்க.
மீன் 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 மீன்
இந்தியாவில பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் ஐட்டம்ஸ் இருக்கு. எல்லாமே வித்தியாசமான வளமையை நாங்கள் உள்ளூர்ல பெற்றுக்கொள்ள முடியாத ஐஸ்கிரீம் ஐட்டம் எல்லாமே இருக்கு. இந்தியாவில இந்த ஒவ்வொரு பிரிட்ஜுக்கையும் இருக்கு பாருங்க.
ஒண்ட பார்
உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஐஸ்கிரீம் ஐட்டம் இருக்கு, உள்ளூர்ல பெற்றுக்கொள்ள முடியாத ஐஸ்கிரீமும் இந்த பிரிட்ஜுக்கே இருக்கு. குக்கீஸ், எல்லா ஃபிளேவரும் இருக்கு.
ஸ்ட்ராபெரி ஃபிளேவர்ல எல்லாம் இருக்கு.
சாக்லேட், மற்றது பாதாம், பிஸ்தா, நட்ஸ் எல்லாம் போட்ட ஐஸ்கிரீம் ஃபுல்லாவே. அங்கே எல்லாத்தையும் அப்படியே எடுத்துக்கொண்டு போகணும் போல இருக்குது. ஆனா காசு அதுதான் பிரச்சனைங்க. சும்மா சுத்தி பார்க்க வந்தாங்க.
சீ ஃபுட் கடல் சார்ந்த உணவுகள் வந்து நண்டெல்லாம் ஓடுற கட்டத்துல நிக்குது. பாத்தீங்கன்னா தெரியும்.
ராவெல்லாம் அப்படியே உயிரோட இருக்கு போல.
அதான் ஐஸ் அடிச்சு வச்சுக்கிறாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு, பாத்தீங்கன்னா தெரியும்.
இந்த மாதிரி நான்
இதால பாத்தீங்கன்னா மீன்ஸ் இறைச்சி வகைகள் எல்லா விதமான இறைச்சி வகையும் வந்து வச்சுக்கிறாங்க. சிக்கன்ல இருந்து மட்டன்ல இருந்து பீஃப்ல இருந்து எல்லாமே வச்சிருக்குது. விலையும் வந்து நல்லா இருக்கு. பாத்தீங்கன்னா அதிகமான விலையில தான் இருக்குது எல்லாமே.
நல்லா குறைவான விலையில.
Okay, let's go.
பீஸா இருக்குது பாருங்க. ஒவ்வொரு விதம் வந்துரும். இந்த பாருங்க, அதுல வர வேண்டிய ஆஃபர் எல்லாமே போட்டிருக்கான். போட்டிருக்காங்க. செம பசியில இருக்கிறோம்.
கொண்டு வாங்கினா ஒன்று ஃப்ரீயா.
என் ஃபேவரட் எப்பவுமே. இல்ல இல்லாத சாமான்.
ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ.
தேங்காய் வந்து தெரியல, இது கேட்டா தான் தெரியும்.
ஒரு தேங்காய் 100 ரூபா.
ஆர்டர் பண்ணி எவ்வளவு நேரத்துல வந்தது?
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம்.
ஒரு மணி.
அதுக்கு கரண்டி தான் இருக்கிறாங்க, ஸ்பூனும் தான் இருக்கிறாங்க. இன்னும் அவங்களுக்கு ஒரு கரண்டி.
டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க என்ன மாதிரி.
அவர் சொல்லக்கு முதல்ல நீங்க டேஸ்ட் பண்ணக்கூடாது.
உண்மையா நல்லா இருக்கும்.
வேற லெவல். என்ன சம்பவம்னா பொறுமையா சாப்பிட போங்க கொஞ்சம்.
கொஞ்சம்.
நல்ல பெரிய பீஸ் வச்சிருக்காங்க.
அப்படியே சாப்பிடலாம். ஃபுல்லாவே சிக்கன் தான் கிடக்கு இங்க.
உங்களுக்கான ஸ்பெஷலாக வச்சிருக்காங்க.
இங்க ஃபுல்லா சிக்கன் தான்.
பரவாயில்ல, விலைக்கு உண்மையிலே இதுல விலை 740 ரூபா. விலைக்கு ஓகே. இப்போ விராசன்னா நாங்கள் முக்கியமான விஷயம் ஒன்று கதைக்க மறந்துட்டோம்.
கட்டாயம் என்ன விஷயம் நானும் எதிர்பார்ப்போட சொல்லுங்க.
என்னன்னு சொல்லுங்க அப்ப. அதாவது நாங்கள் லைட்டா பாதகத்தை சொன்னாங்க, முக்கியமான ஒரு சாதகமான பண்பு வேலை வாய்ப்பு. இப்ப எங்கட இளைஞர்கள் யுவதிகளுக்கு வந்து வேலை வாய்ப்புன்றது வந்து ஒரு முக்கிய ஒரு பெரிய பிரச்சனையா காணப்படுது. ஆனா இந்த Keels வந்த அப்புறம் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
உண்மையில நான் இப்பதான் பார்த்தேன். பாத்தீங்கன்னு சொன்னா உள்ளுக்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான லேபர்ஸ் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படியா பார்க்க போய்க்கல எவ்வளவு பேர் பட்டதாரிகளா இருந்தாலும் சரி, அந்த இடமா வேலை வாய்ப்பு இல்லாமல் வருமானம் அன்றாட வருமானம் இல்லாம இருந்த ஆட்களுக்கு இன்றைக்கு எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு பெற்றுக் கொடுத்திருக்கு. அந்த விஷயத்துல வந்து நாங்கள் உண்மையில சந்தோஷப்படணும்.
அதாவது பட்டதாரிகள் மட்டும் இல்ல, படித்துக்கொண்டே வேலை செய்யக்கூடிய நிறைய இளைஞர்கள் இங்க வேலை செய்யணும். அது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். இந்த Keels வந்ததுல ஒரு நல்ல ஒரு விஷயம். வேலை வாய்ப்பை நாங்க கட்டாயம் சொல்லணும். என்னன்னா சார், பாதகத்தை மட்டுமே சொல்லிக்கொண்டு போற மாதிரி இருக்கக்கூடாது.
அதான்
சமுதாயத்தில் என்ன நடக்குன்றதை நாங்கள் மக்களுக்கு கொண்டு வருவோம். இந்த வேலை வாய்ப்பு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம்.
உண்மையா ஒரு பிளஸ் பாயிண்ட் தான். நானும் தான் சொல்லேன். என்ன சொன்னால் நிறைய பேர் நான் இப்பதான் உள்ளுக்குள்ள போயிட்டு பார்த்துட்டு வந்தா நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. எல்லாரும் முகத்திலேயும் ஒரு சந்தோஷம் தெரியுது.